இப்ப இருக்கிற இளைய தலைமுறை என்ன அப்பான்னு அழைக்கிறத கேட்கிறப்பவே ரொம்ப ஆனந்தமா இருக்கு. காலப்போக்கில் மற்ற பொறுப்புல எல்லாம் வேற யாராவது வருவாங்க, ஆனா இந்த அப்பா என்ற உறவு மாறாது.
பார்த்துட்டு இவர் போகிற இடத்துல மக்கள் வந்து மகிழ்ச்சியில் வந்து திளைக்கிறாங்களாமா, சந்தோஷமாக இருக்காங்களாமா. வந்து இந்த கவர்மெண்ட் வந்து நல்லா செய்யுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, உங்கள் கவர்மெண்ட் சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னு இவராக உருட்டி. அனைவருக்கும் வணக்கம். திமுக அப்படின்னாலே ஒரு பொய் சொல்லி கட்சி. மக்களை வந்து ஏமாத்துறதுக்கு எப்படிப்பட்ட பொய்களை வேணால் சொல்லுவாங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா ஃபஸ்ட்டு கையெழுத்து வந்து நீட் தேர்வுக்கு போடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி நாங்கள் வந்தோம்னா மாதம் ஒருக்கா மின்சார கட்டணம் குறைப்போம்னு சொல்லுவாங்க. ஆனால் எதுவுமே வந்து பண்ண மாட்டாங்க. ஆனால் எல்லாம் பண்ண மாதிரி பில்டப் கொடுத்துட்டு பேசுவாங்களே. இப்போ அதே மாதிரி தான் முதலமைச்சர் Mkstalin வந்து அவர் வந்து உங்களில் ஒருவன் அப்படிங்கிற ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. பார்க்குறதுக்கு படு கேவலமாக இருக்குது. அவர் வாயை திறந்தாலே பொய் பேசுவார் அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரியுது. இதில் இப்போ ஒரு புது நரேட்டிவ் வேறு செட் பண்ணுறாங்க. இவர் வந்து அப்பா அம்மா தமிழ்நாட்டு மக்கள்லாம் முதலமைச்சர் Mkstalin அவர்கள் வந்து அப்பா அப்பான்னு கூப்பிட்றாங்க. அப்படி யார் கூப்பிட்டது அப்படின்னு சொல்லி தெரில. உங்கள் மகன் கூப்பிட்டுருப்பாரா, இல்லை அதை வச்சுக்கிட்டு தான் தமிழக மக்கள்னு சொல்கிறீங்களா அப்படிங்கிறது தெரியல. அதாவது உங்களை தலைவர்னு கூப்பிட்றாங்க, முதல்வர்னு கூப்பிட்றாங்க, அப்பான்னு கூப்பிட்றாங்களே அப்படின்னோடனே அப்படியே பார்க்கணும். அப்படியே வந்து அப்படியே ஒரு மிட்டார் மிராசு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்துட்டு கண்ணாடியெல்லாம் போட்டு அவங்க முதலமைச்சர்னா அப்படி தானே இருப்பாங்க. அப்படியே அந்த கண்ணாடியை வந்து கழட்டி வச்சுட்டு என்னை வந்து இந்த மாதிரி தமிழக மக்கள்லாம் வந்து அப்பான்னு கூப்பிட்றது எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆனந்தமாக இருக்குது, ஒரு அப்படியே ஒரு பூரிப்பாக இருக்குது. அப்படியே எல்லா உறவும் வந்து மாறும், ஆனால் அப்பாங்கிற உறவு மட்டும் வந்து மாறாரு. அந்த அந்த சொல் வந்து எனக்கு வந்து பொறுப்பை கூட்டுது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டுருக்காரு. இது ஒரு நரேட்டிவ் தாங்க. அதாவது பெரியார் அப்படிங்கிறவரை தந்தை அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் கூப்பிட வச்சாங்க. நரேட்டிவ் செட் பண்ணி கூப்பிட்றது தந்தை பெரியார் தந்தை பெரியார்னு. கலைஞரை வந்து இப்போ தாத்தான்னு சொல்லி சுற்றிட்டு இருக்காங்க. ஜெயலலிதா அவர்களை வந்து அம்மா அம்மான்னு சொல்லிட்டு அது ஒரு நரேசன். அதே மாதிரி அப்பாவாக மாறுறாரு. அந்த அப்பாவாக மாறுறதுக்கு ஒரு நரேட்டிவ் வந்து செட் பண்ணுறாரு. மொத்தத்தில் தமிழர்களுக்கு வந்து அப்பா வர்றவங்க, அம்மா வர்றவங்க, தாத்தா வர்றவங்க, தந்தையாக வர்றவங்க யாருமே தமிழர் கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அடுத்த போய் பச்சையாக சொல்கிறாரு, பெண் கல்விக்கு வந்து நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறீங்களே, பெண்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறீங்களே அப்படிங்கும்போது தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அந்த பாலியல் குற்றங்கள் இருக்குல்ல, அது வந்து எண்ணில் அடங்காது. இந்த ஒரு இதை பாருங்கள், அக்கா கார்த்தி அக்கா போட்டிருக்காங்க, இன்றைக்கி செய்தியில் வந்திருக்குது. எந்த பக்கம் திரும்பினாலும் பாலியல் குற்றம் தான். அது ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களுக்கு தான் நடந்துகிட்ருக்கு. அப்போ ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க, காலேஜ் படிக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து நீங்கள் சரியான பாதுகாப்பு கொடுக்கல அப்படின்னா அவங்க எப்படி வந்து திருப்பி வந்து கல்லூரிக்கோ ஸ்கூலுக்கோ எப்படி படிப்பாங்க? அது 7 வயசு பிள்ளைய 10வது படிக்கிற பிள்ளையெல்லாம் வந்து பண்ணிட்டுருக்காங்க, பாலியல் தொந்தரவு வந்து கொடுத்துட்ருக்காங்க. உங்கள் திராவிடத்தோட அந்த அதான் திருமணம் கடந்த உறவு, கள்ள உறவுல வந்து பாருங்கள், 15 வயசு அண்ணம்மாவில் வந்து வடிவேலு அப்படிங்கிற திராவிட HS ஒரு பெரியார் சரவணன் குரூப் வந்து கற்பழிச்சிருக்காங்க. இந்த லட்சணத்தை நீங்கள் வந்து பெண் கல்வி, பெண் பாதுகாப்புலாம் பற்றி நம்ம ஐயா பேசுகிறது நம்மளுக்கு வந்து சிரிப்பு தான் வருது. அதுக்கப்புறம் இந்த கூட்டணி கட்சிக்குள்ளே வந்து முரண் வருது அப்படிங்கும்போது நாங்கள் பாஜக எதிர்க்க கூட்டணி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த கட்சியெல்லாம் அப்படி இப்படிங்கிறாரு. ஆனால் ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு அப்படின்னு சொல்லி எல்லாம் கொடுக்க மாட்டீங்க. உங்கள் மகன்தான் துணை முதலமைச்சர், நீங்கள் தான் முதலமைச்சர், அப்புறம் வந்து உங்களுடைய அப்பாவுடைய அவங்க எம்பி, பெண்கள் முன்னேற்றம் அப்படின்னு வந்துருச்சுனாலே பெண்கள் அப்படின்னாலே கனிமொழி அவர்கள் மட்டும்தான். அப்புறம் தங்க தமிழ் செல்வியா, ரைட்டு சுமதி, அது அவங்க ரெண்டு பேர் தான் தெரிவாங்க, வேறு யாரும் பெண்களே தெரிய மாட்டாங்க. இதில் இவங்க பெண்களுக்கு முன்னேற்றம், கூட்டணி கட்சிக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் உருட்டிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாலியல் குற்றங்களை வந்து பண்ணிட்டாங்கன்னா உடனே கைது பண்ணிடுவோம், பண்ணிட்டாங்கன்னா சட்டம் வந்து இருக்குது அப்படிங்கிறாரு. பண்ணுறதுக்கு முன்னாடி அதை தடுக்கணும், அது கடுமையான சட்டத்தை வந்து போடணும் அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. எந்த பக்கம் திரும்பினாலும் பாலியல் குற்றம் தாங்க. கள்ளச்சாராயம் அப்படிங்கிற விஷயத்தை வச்சு இன்றைக்கி கூட பாருங்கள், மயிலாடுதுறையில் 2 பேரை வந்து இது பண்ணியிருக்காங்க, வெட்டியிருக்காங்க படிக்கிற பசங்களை. அப்போ தமிழ்நாடே வந்து சந்தி சிரிச்சிட்டு இருக்கு, ஒன்றும் தெரியாமல் உட்காந்துருக்காரு. இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் என்ன தெரியுங்களா? இந்த மது தாங்க. அதை வந்து ஒழிக்க மாட்டார். இதே வந்து கனிமொழி அவர்கள் என்ன சொன்னாங்க, வீட்டுக்கு வந்து வருமானம் வர மாட்டேங்குது, வீட்டு வாடகை கட்ட முடியல, பெண்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு வந்து பணம் இல்லை, எங்களால் வந்து வாழவே முடியலை, ஏன்னா எல்லா பணமும் கணவன்மார்கள் வந்து குடிச்சிட்டு போயிடுறாங்க. இந்த இதுக்கெல்லாம் காரணம் வந்து இந்த டாஸ்மார்க் தான். எல்லா துறையும் தமிழ்நாட்டில் வந்து தேஞ்சிக்கிட்டே போகுது. மது மட்டும் டாஸ்மார்க் துறை மட்டும் வளர்ந்துக்கிட்டே போகுது. இந்தியாவிலே அதிகமாக விதவைகள் இருக்கிறது தமிழ்நாட்டில் தான். அதனால் நாங்கள் ஆட்சிக்கு வந்தோன்னா முதல் கையெழுத்து வந்து மது ஒழிப்போம்னு சொல்லி வாய் கிளியோ பேசுனீங்க. ஆனால் ஆட்சிக்கு வந்து அதெல்லாம் ஒன்றுமே பண்ணலை. ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு பொய் சொல்கிறது, வந்ததுக்கப்புறம் நிறைவேற்றுறதே இல்லை. பொய்களோட மொத்த உருவமே வந்து நான் இந்த கட்சி தான், ஸ்டாலின் அவர்களும் அந்த திமுக கட்சியும் தான். ஆனால் உட்காந்துட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க, என்ன பண்ணுறது? அது மட்டும் இல்லாமல் இவர் ஆட்சியை பார்த்துட்டு இவர் போகிற இடத்துல மக்கள் வந்து மகிழ்ச்சியில் வந்து திளைக்கிறாங்களாமா, சந்தோஷமாக இருக்காங்களாமா. வெளி மாவட்டத்துக்கு பயணங்களில் போகும்போது மக்கள் எப்படி எப்படி பண்ணுறாங்க, மக்களை பார்க்குறேன்னு கேட்கும்போது மக்களை பார்க்குறேன், அவங்களுக்குள்ள ஆனந்தமாக இருக்குது, இந்த மக்களுக்கு வந்து இந்த கவர்மெண்ட் வந்து நல்லா செய்யுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, அவங்க கவர்மெண்ட் சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னு இவராக உருட்டிகிட்டு இருக்கார். இவர் ஒரு தடவை அப்படி தான் வந்து தெரியாதனமாக வந்து ஒரு காய்கறி விற்கிற அம்மாட்ட வந்து போயிட்டார். அப்போ அந்த அம்மா கேட்குது, எனக்கு 1000 ரூபா கொடுக்கல, எல்லாத்துக்கும் 1000 ரூபா கொடுத்துட்டு எனக்கு கொடுக்கலையே அப்படின்னு சொல்லி சண்டை போடுது. இப்படி தான் ஆட்சி நடந்துகிட்டு இருக்குது. ஆனால் வாயை திறந்தாலே பொய் அப்படிங்கிற மாதிரி இந்த வீடியோ வெளியிட்டு வீடியோவில் வர்றதெல்லாம் பொய். இதில் அப்பா வேறு என்னென்ன சொல்கிறாரு பாருங்கள், கம்பி கட்டுற கதையெல்லாம் அடிச்சு விட்றாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது மக்களே. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.